ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தீபாவளி அப்போ ரிலீஸ் ஆகி நிறைய படங்கள் வந்து ஓடிட்டு இருந்தாலும் அதில் வந்து Dude அப்படிங்கிற படம் வந்து நான் விமர்சனம் செய்தப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இல்லை சார் இந்த படம் நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, யார் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இங்கே இல்லை, நம்ம ஊரில் கிடையாது, பட் ஆனால் சிங்கப்பூரில் சக்கப்போடு போடுது Dude, சூப்பராக இருக்குது, செம்ம காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க வந்து காமெடியை மட்டும் ரசிச்சிருக்கிறாங்க. பட் இந்த படம் ஏன் வந்து தமிழ் ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்து தேட்டர்கள் ரிப்போர்ட்லேயும் சரி, இல்லை வெளியில் ஜென்ரல் பப்ளிக்கும் சரி பார்த்தவங்க வந்து சில பேர் வந்து இல்லை எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து இது படம் வந்து நமக்கு சரியான ஒரு கனெக்டை தரல அப்படிங்கிறது தான் ரீசன். இந்த கனெக்டை தரலைங்கிறத சொல்கிறது என்னென்னா, ஒரு கதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கதை வந்து எந்த அளவுக்கு திரையில் பார்க்குறது நம்ம மனசுக்குள்ளே ஆழமாக பதியுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அப்போ Dude பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரதீப் ரங்கநாதன், பிரதீப் ரங்கநாதனுடைய ஃபஸ்ட்டு படம் நமக்கு தெரியும், கோமாளி, அந்த படம் நமக்கு தெரியும் கோமாளி. அதுக்கப்புறம் வந்து லவ் டுடே, லவ் டுடேக்கு அப்புறம் வந்து டிராகன், டிராகனுக்கு அப்புறம் Dude. இப்போ இந்த நாலு படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கோமாளி ஒரு டேரக்டராக இருந்தார், லவ் டுடேல நல்ல ஒரு டேரக்டர் கம் ஆக்டர். அதுக்கப்புறம் இந்த படம் டிராகன் படத்தில் வந்து ஒரு ஆக்டராக வந்தார். அண்ட் இப்போது டூட்லேயும் வந்து ஒரு ஆக்டராக இன்னொருத்தர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிராகன் படம் கதை கூட வந்து என்னென்னா நிறைய கிட்ஸு, அதாவது டூ கே கிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக ஒரு நம்மளை மாதிரி ஒரு ஆள் நமக்காக தான் படம் எடுப்பார், லவ் டுடே மாதிரி இருக்கும்னு நினச்சி போனப்போ அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு அந்த கதையை பண்ணி வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு ஸ்டோரி. இன்ஃபேக்ட் வந்து நிறைய வீட்டில் அந்த அப்பா அம்மாக்கள்லாம் பார்த்துட்டு டிராகன் படம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல கதை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த படமும் வந்து சூப்பராக ஓடிடுச்சு. இப்போ Dude வந்து வரும்போது என்னென்னா ஒரு மிக்சட் ரிவ்யூ. மிக்சட் ரிவ்யூனா ஒரு விதமான ஒரு கன்ஃபியூஷன், இந்த படத்தில் அப்படி என்ன நல்லா இல்லை, எது நல்லா இல்லை அப்படிங்கிறது. அப்போது இந்த படத்தில் ரெண்டு மூணு சீன் இன்டர்வல் பிளாக் வரைக்கும் படம் சூப்பர். இன்டர்வல் பிளாக் வரைக்கும் ஒரு நல்ல துள்ளலான ஒரு படம். அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, அதாவது ஒரு சீன் எடுக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து படத்துடைய ஓப்பனிங் ஷாட்டே வந்து பார்த்தோன்னா அந்த பையன் வந்து அந்த லவ்வரை பார்த்து கல்யாணத்து ரிசப்ஷன் வந்து தாலியை வந்து அறுக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த தாலி அறுக்கிற மாதிரி காட்சினா என்ன இது ஃபஸ்ட் சீனே எப்படி இருக்குது, இவ்வளோ கேவலமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக அடுத்தே கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்டில் வந்து அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வைக்க வரும்போது அந்த பொண்ணு வந்து தாலியை வந்து பெட்லேயே கட்டி வச்சுட்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து கொடுக்குற ஷார்ட். ஆனால் தாலி ஒரு பெரிய மேட்டர் இல்லை, ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரெண்டு மனசில் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். அதை நான் வந்து ஏற்றுக்கிறோம். ஏன்னா மனசு தான் ரொம்ப முக்கியம், அந்த மனசளவில் எந்த அளவுக்கு ஒத்து போகிறாங்களோ அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. அது வந்து ஓகே. ஆனால் இப்போது இதில் வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் அப்படிங்கும்போது ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அந்த பொண்ணுக்கு, அதாவது தான் விரும்பின ஒரு பொண்ணு, தன்னுடைய சொந்த மாமா பொண்ணு, அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு லவ்வை சொல்லும். லவ்வை சொல்லும்போது இவரை வந்து ஏற்றுக்க முடியல, ஒரு ஃப்ரெண்டாக தான் நீ இருக்க, எனக்கு அந்த மாதிரி எதுவும் ஃபீலே வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது, என்னால் அப்படிலாம் இருக்க முடியாது, நீ வேணால் ஒரு பொண்ணு லவ் பண்ணி அது போயின்னு போனால் கூட நீ ஜாலியாக இருப்ப, ஜாலியாக இருப்பேன்னா உனக்கு உனக்கு அந்த பெரிய அந்த என்ன சொல்கிறதுனா மனசளவில் ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரிலாம் இல்லை, நீ அவள்கிட்ட போய் கூட என்ன கேட்குறாரு அந்த ஃபஸ்ட் சீன்லனா, தன்னை லவ் பண்ண பொண்ணுக்கிட்ட என்னை ஏன் கழட்டி விட்டு அதுக்கு ஒரு ரீசன் சொல்லு அப்படிங்கிறத கேட்குறாப்புல. ஸோ அதுதான் உனக்கு தோணும், எனக்கு அப்படி கிடையாது, நான் இதே நினச்சிட்டேன், உன்னை ரொம்ப விரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு அடுத்த நாளே அந்த பொண்ணு வந்து க ப்ரிப்பேர் ஆகி ஃபாரின் போய் படிக்கிறேன்னு சொல்லி ஃபாரினுக்கு கிளம்பிடும். அப்படி ஃபாரினுக்கு கிளம்பினோடனே இவருக்கு கொஞ்ச நாள் கழித்து வழக்கம் போல் எல்லாருக்கும் நடக்கிற ஒன்று, அந்த பொண்ணை வந்து அப்புறமா நினச்சி பார்த்து, ச்சே நம்ம ஃப்ரெண்டாக இருந்தோம், கரெக்டு ஃப்ரெண்டாக தான் இன்னும் ஃபீல் வரல, பட் ஆனால் இருந்த இருந்தாலும் அவளை தவிர வேறு யார் இருக்கா ஒரு நமக்கு ஒரு நல்ல பேரா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு விஷயங்கள்லாம் மனசுள்ள தோணி இவருக்கு லவ் வந்து அந்த லவ் வந்து ஓகே அவன் மேலே எனக்கு லவ் வந்துருச்சு, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி மாமாட்ட போய் சொல்ல, மாமா ஒன்று நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ரெடியாக, இதெல்லாம் நடந்தாலுமே அந்த பொண்ணு வந்து சொல்கிறா ஒரு இடத்துல ஒரு ஷார்ட்டில் வந்து சொல்கிறா, இந்த மாதிரி நான் வந்து வேற ஒரு பையனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு. அதுக்கு அவள் சொல்கிறா, எனக்கு இப்போது இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, என்னால் பண்ண முடியாது, ஏன்னா நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணுறேன், என்னென்னா நீ விட்டுட்டு போனதுனாலையோ என்னவோ தெரில, நான் ரொம்ப லோன்லியாக இருந்தேன், அந்த சமயத்தில் ஒருத்தன் வந்தான், அதனால் எனக்கு வந்து அது நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன் அந்த லவ்வை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறான். That is that is life அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் சொல்ல வந்த ஒரு ஒரு பர்டிகுலர் இடம் அது. அதாவது என்னென்னா, ஒரு ஒருத்தரை நம்பியே வாழ்க்கை கிடையாது, அவங்க விட்டு போனால் அந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்கிறது கிடையாது. இந்த ஜென்ரேஷனில் எப்பவுமே எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து எதுவுமே பெரிய நிரந்தரமான ஒன்று கிடையாது, அதுக்கப்புறம் வாழ்க்கை தொடரும், வேற ஒன்று கிடைக்கும், அந்த லைஃப் வந்து மாறும் அப்படிங்கிறத, அந்த மாற்று மாறின வாழ்க்கையை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம். அதில் அந்த பொண்ணு வந்து சொல்லும்போது அவ சொன்னால், அவ அது ஆக்சுவலாக வந்து அந்த விஷயம் பின்னாடி ஒரு இடத்துல ரிலேட் பண்ணுவாங்க. நீ ஸ்கூலில் ஒரு பொண்ணை லவ் பண்ண, காலேஜ் ஒரு பொண்ணை லவ் பண்ண, அப்புறம் வந்து ஏன்டா என்னை மட்டும் வந்து எனக்கு அப்புறம் மட்டும் நீ யாருமே லவ் பண்ண மாட்டேன்னா தெரிலடி, உன்னை உன் உன்னை லவ் பண்ணதுக்கப்புறம் என்னால் வேறு யாரையுமே லவ் பண்ண முடியல, அப்படி ஒன்று மனசில் ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவார். நீ டூடாருடா அப்படின்னப்ப டூடுனா என்ன அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துல தான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பான். டூடாருடானா நீ வந்து இந்த மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு தாடி வச்சுட்டு சுற்றுறது அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாத, ரொம்ப பேத்தட்டிக்காலாம் இருக்காத, நீ வந்து உனக்கு ஒரு லைஃப் இருக்குது, ஸோ நீ வந்து அப்படி டூடாலாம் இருக்கணும் அப்படின்னு அவன் சொல்லும்போது இவர் வந்து இல்லை இல்லை உன்னை தாண்டி எனக்கு வேறு எதுவும் தோணலை, என்னால் அந்த மாதிரி இருக்க முடியல, ஒரு கூல் டூடாக இருக்க முடியல, நான் அந்த ஒரு சோகத்திலேயே வாழறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீன் எடுத்திருப்பாப்புல. இந்த Dude அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல நான் வந்து உலகநாயகன் கமலஹாசனை குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகநாயகன் கமலஹாசன் வந்து நம்ம வரணும்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் வந்து ஒரு டயலாக் வரும். அந்த டயலாக் என்னென்னா, கௌதமி வந்து கேட்குற மாதிரி, நீங்கள் வந்து காதலி க ஏன் தாடியெல்லாம் வச்சு அப்படின்னப்போ அந்த க கதையை சொல்லுவார். அதான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணுச்சு, ரொம்ப டீப் லவ் அப்படின்னு. அப்புறம் என்ன அப்புறம் என்ன அந்த பொண்ணு விட்டு போயிட்டா. விட்டு போனதுக்கப்புறம் தாடி வச்சிங்கன்னா அது விட்டு போச்சேங்கிற சோகத்தில் இன்னொன்று அப்படின்னுவார். அது விட்டு போச்சேங்கிற சோகத்தில் இன்னொன்று, அப்புறம் அப்புறம் அதுவும் விட்டு போச்சு அந்த சோகத்தில் அப்புறம் அப்படியே அப்படின்னு. அது என்னன்னா அவர் தான் எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு கூல் Dude அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷனே கமல் சார் தான். அதை கரெக்டாக சொல்லுவார் லைஃப்பில். அதை ஒரு பாட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் பொண்ணு நோ சொன்னால் நர்ஸு பொண்ணை காதலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆழ்வார்பேட்டை ஆண்டவா பாட்டில் சொல்லியிருப்பார். அதான் கூல் Dude. கூல் டூடுங்கிறது லைஃப்பில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுங்கிறத அடுத்தடுத்து தாண்டி போயிட்டே இருக்கணும். நம்ம ஒரு விஷயம் வந்து கிடைக்கல, இல்லை ஒரு விஷயம் வந்து பயங்கர டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சுன்னா அதே இடத்துல உட்காந்துடக்கூடாது. You have to go on, life has to go on, just move on. இப்போல்லாம் சொல்கிறாங்களா இல்லை, just move on, life is like that அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த படத்தில் சொல்ல வந்திருக்காங்க. இப்போ இந்த படம் வந்து மூணு இடம் மூணு இடத்துல மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு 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 ஜர்க்கு வந்தது. நான் அந்த அந்த ஸ்கிரிப்டிலேருந்து அந்த கதையிலேருந்து டப்புன்னு நான் வெளில வந்துட்டோம். இன்டர்வல் பிளாக் முடிஞ்சிட்டு, இன்டர்வல் பிளாக்லாம் அவர் சொல்கிறது வந்து நான் காதலிச்ச ஒரு பொண்ணுக்காக நான் இதை செய்கிறேன், நான் செய்வேன் அப்படிங்கிறதெல்லாம் வாவ் what a man அப்படின்னு அந்த மாதிரி இருந்தது. ஸோ அவ அவளுக்காக செய்கிறேன்டா, அவளை எப்படியாவது சேர்த்து வைக்கணும், இப்போதைக்கு அவங்க அப்பா இல்லை, ரொம்ப அது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன், அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த மாதிரி டைமில் இல்லை இவர் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தெரியும் போது தேட்டரில் பாதி பேர் யோசிச்சது என்னென்னா, ஓகே இதுக்கு காரணம் வந்து நம்ம ஹீரோ தான் அப்படின்னு. ஆனால் இல்லை இல்லை அந்த பையன்தான் அப்படின்னு கதை சொன்னோன்னே ஒரு ஜர்க். இப்போ ஜர்க் என்ன, படத்தில் ஹீரோ ஹீரோயின் வந்து சேர்றது கஷ்டம், இதில் வேறு ஏதோ ட்விஸ்ட் வச்சுருக்கிறாங்க, இப்போ கதையை நவுத்துறதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ அந்த பையன் தான் ஹஸ்பண்டு, அவன் தான் வந்து அந்த குழந்தைக்கு காரணம் அப்படின்னா உடனே இப்போ அந்த பையனோட எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் வரும்போது நடுவில் ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட்டில் அவள் வந்து ஹீரோயின் வந்து இவர் நம்ம பிரதீப்போட தோள் மேலே கை போட்டு வரும்போது, நீ சொன்னது கரெக்டா, நல்லவேளை உனக்கு அந்த ஃபீலிங் வராமல் இருந்தது, இல்லைன்னா எனக்கு இப்படி இப்படி ஒருத்தன் கிடச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இவர் அப்படியே ஃபீல் பண்ணுவாப்புல, இல்லை எனக்கு அந்த ஃபீல் வந்தது ஆனால் லேட்டாக வந்தது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவர் கிராஸ் பண்ணி போகும்போது அந்த பையன், அதாவது இவர் இந்த பொண்ணு லவ் பண்ண அந்த பையன் இல்லை, அப்படியே ஃபோனில் பேசிட்டு வாப்பில், யார் இது ஃபோனில் அப்படின்னு கேட்டால் அந்த டைலாக் நிறைய பேர் நோட் பண்ணாலான்னு தெரில. ஆனால் நான் அப்போ நினச்சேன், ஆஹா ஓகே, அப்போ இந்த பையன் வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்கான். ஸோ கிளைமேக்ஸில் என்னதான் இந்த பையனுக்கு இந்த பையனுக்கு பையனால் தான் அவன் ப்ரெக்னென்ட் ஆனாலும் காதலுங்கிறது எவ்வளோ புனிதமானது அப்படின்னா, ஒரு காதலி வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஆம்பளைங்க. ஸோ காதலி வந்து யாரை கல்யாணம் பண்ணாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதும், எத்தனையோ பேர் வந்து அவங்க காதலிக்கு வந்து ஒரு குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் தான் குழந்தை மாதிரி, அதாவது என்னென்னா அவன் நல்லா இருக்கணும், அவன் நான் பார்த்துக்கிறேன் நீ கவலைப்படாதுன்னு கேர் எடுத்து பார்த்துக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வெறும் கேர், அந்த கேருங்கிறது இருக்கும். ஏன்னா அதான் அந்த லவ்வோடைய டெப்த்து. இந்த லவ்வோட டெப்த்தை சொல்கிறதுக்கு வரும்பொழுது ஒரு இடத்துல இன்றைக்கும் நான் பல பேரை பார்க்குறேன். பல பேர் எப்படின்னா, அவங்க லவ் பண்ண பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அவர் இறந்துட்டார், ஆனால் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை படிக்கிறதுக்கெல்லாம் இவங்க ஹெல்ப் பண்ணி படிக்க வச்சு கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஆண்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன். Hats off to them. காதலிச்சோம், என்றைக்கோ ஒரு நாள் விட்டு போனோம், அதுக்கப்புறம் அவன் லைஃப் என்ன ஆனால் எனக்கு என்ன அப்படின்னு இல்லாமல் அந்த லைஃப்பை த்ரூ அவுட்டாக பார்க்குறது ஆம்பளைங்க தான். அந்த வகையில் அது உடனே அதுக்கு ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை ஒன்று கிளப்புவாங்க, ஆம்பளைங்க தெரியாதா மறுபடியும் பொண்ணுங்க வந்தால் ஏற்றுப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் வெறும்னே கேர் பண்ணிக்கிறது மட்டுமே நிறைய பேர் பண்ணுறாங்க. இது நடைமுறை வாழ்க்கையில் நடக்குது, நடக்காமல் இல்லை. அப்போது இந்த இடத்துல வந்து அந்த பர்டிகுலர் சீனில் வந்து அவளுக்கு குழந்தை பிறந்துடுது. குழந்தை பிறந்த உடனே சரி ஒருவேளை அப்படி இருக்கும் போல இருக்குது இப்படிலாம் நினச்சேன். சரி அந்த பையன் எப்படியும் விட்டு போயிடுவான், இவனோட இவரோட தான் சேர்ந்து வாழ போகிறா, அவளுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒரு இடத்துல வந்து சொல்லிடுவான், அவனை லவ் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியவே தெரியாதா அப்படின்னு. அது சொன்னோன்னே அந்த ஃப்ரெண்டு சொன்னோன்னே உடனே இவங்க கண்டிப்பாக அப்போது இவங்க வந்து ஹீரோவோட சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ அந்த குழந்தைகிட்ட பிரதீப் ஒரு டைலாக் சொல்கிறான். அந்த டைலாக் என்னென்னா, இவருக்கு பிறக்கலை, இன்னொருத்தனுக்கு பிறந்தது. பிறந்ததுன்னா நீ என் புள்ள மாதிரி தான்டா அப்படின்னு சொல்கிறதுக்கும், நானும் உனக்கு ஒரு அப்பா மாதிரி தான்டா, நானும் உனக்கு ஒரு அப்பன் தான்டா அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. குழந்தை அவர் மூலியமாக பிறந்தது. அப்போ அந்த இடத்துல அந்த டயலாக் எப்படி இருக்குன்னா, நீ எனக்கு புள்ள மாதிரி தான்டா, உன்னை விட்டு போயிடுவானா ஜுஜுக்குட்டி அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம்னா அவனோட அக்கறை தெரியும். நானும் உனக்கு ஒரு அப்பா மாதிரி தான்டான்னா தெனாவிட்டு தெரியுது. அந்த டயலாக் தப்பு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லும்போது, செகண்டு இந்த டயலாக், மூணாவது சரி இப்போ இந்த படத்தில் வந்து அந்த பொண்ணு சொல்கிறா, ஏன் லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக இவ்வளோ போராடுறியே, எனக்கு கனடா அனுப்புகிற, என் குழந்தை பிறந்தோடனே எனக்கு வந்து அவனுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறான், விசா எடுக்கிறான், எல்லாம் பண்ணுறியே, உன் லைஃப் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கக்கூடாதாடா, நீ நல்லா இருக்கணும்ல, ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தானே பழகணும், நீ நல்லா இருக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இவருக்கு இவன் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, இப்போ நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட, சரியா? இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும், உன்னை இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்ட ஒருத்தனுக்கு நீ யாரையாவது விரும்புறியா சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட போய் சொல்லி நீ அவனை வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு முயற்சி பண்ணணும் ஒரு செக்மெண்ட் வச்சுருந்தா கூட நல்லா இருக்கும். அதாவது எப்படின்னா, நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, உங்களுக்காக ஹெல்ப் பண்ண அந்த பையன் மேட்ரிமோனியில் பார்த்து உனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா அந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்டு அதை பார்த்து மேட்ச் மேக்கர் மாதிரி பண்ணுறது. அதாவது எப்படின்னா கடமைக்கு, அது பேர் கடமை, கடமைக்கு நீ எப்படியா கல்யாணம் பண்ணிக்க, அப்பாடா நல்லா இருக்கான் அப்படி சொல்கிறது. அது வந்து பண்ண முடியாதுல்ல. அது பண்ணால் அது என்ன மாதிரி இருக்கும்? அந்த இடத்துல எனக்கு ஒரு ஜெர்க்கு, ஐயையோ இது நல்லா இல்லையே, இது சரியாக செய்ய முடியாதுன்னு. சரி, இந்த பொண்ணுகிட்ட கே பேசும்போது அவர் சொல்கிறாப்புல பிரதீப், ஏன்டா வந்து நீ ஸ்கூலில் ஒரு பொண்ணு காலேஜில் ஒரு பொண்ணுன்னு போனால் என்னை தாண்டி வரணும், இல்லை திடீர் உன்னை உன்னை தாண்டி என்னெல்லாம் வேறு யாரும் யோசிக்க முடியல உன்னை லவ் பண்ணதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஆஹா என்ன ஒரு தெய்வீகமான காதல், அவன் லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. கிளைமேக்ஸில் பார்த்தா அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, ஏ இந்த பொண்ணு வந்து will you marry மீன்னு ஒன்று அனுப்பிச்சிருக்காங்கன்னா, அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு, அந்த பொண்ணுகிட்டையும் கடைசி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே வந்து உனக்காக நான் போலராய்டு கேமரா வாங்கி தரேன் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த பொண்ணு வந்து will you marry மீன் ரிங்கை காட்டும்போது உடனே இவர் வந்து சொல்கிறாரு, உனக்கு பிடிக்குமா பிடிக்காது? எனக்கு பிடிக்கும் தாம்மா அப்படிங்கிற. டே இப்போ தானா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை தாண்டி யாரையுமே யோசிக்க முடியாதுங்க. அப்புறம் கிளைமேக்ஸில் வந்து எனக்கும் பிடிக்கும் தான், ஆனால் ஏய் அழாத இந்த சீன்லாம் வேணா வேணாம். எனக்கு அந்த அந்த இடமே ஃபஸ்ட்டு புரியல. இது யாராவது புரிஞ்சுதுன்னா எனக்கு ஒன்று இவர் சொன்ன பாயிண்ட்டு புரியல, இன்னொன்று அழாத என்னால் இதை இது பண்ண முடியாது அப்படின்னா இப்போ இந்த பொண்ணும் அதே மாதிரி வேற ஒருத்தர் வேற ஒருத்தனோட ஓடி போக போதா, நீ என்ன சொல்ற, சீசன் டூ எல்லாம் நான் வரவே இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ அந்த இந்த நாலு இடங்கள் தான் இந்த படத்தில் ஒரு நம்ம வெளியில் வந்தது, கிளைமேக்ஸ் ஒத்துக்காமல் இருந்தது, படத்தை பார்த்துட்டு சில பேர் வந்து இல்லை அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு சொன்னது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஃபோர் பிளேசஸ். நான் ஏன் இந்த ஃபோர் பிளேஸ் சொன்னால், நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு படம் நல்லா இல்லைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதை நல்லா ஆக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இப்போது இதெல்லாம் மாற்றிருக்கணும். இந்த இடத்துல அப்பா அந்த குழந்தைகிட்ட பேசுகிற டைலாக் மாற்றிருக்கணும். இந்த இடத்துல வந்து இவர் வந்து ஏன்டா என்னை தவிர என்ன ஊருக்கு அனுப்பிட்டு நீ ஏன்டா இப்படியே இருக்க போறியானா, யார் சொன்னா நீ ஊருக்கு வேணா நீ போ, ஹலோ உன் லைஃப் அதோட ஓரு, ஏன்னா இனிமேல் தான் லைஃப் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னா அவன் டூடு. எப்படி அந்த பொண்ணுக்கு நல்ல லைஃப்பை செட்டில் பண்ணிட்டான். செட்டில் பண்ணதுக்கப்புறம் இவன் நான் ஆள் நான் பார்க்குறதெல்லாம் என்ன வேறு லெவல் அப்படின்னா அவன் டூடு. அந்த இடத்துல அந்த டைலாக் வந்துடணும், உன்னை தாண்டி என்னால் யாரையுமே சிந்திக்க முடியலன்னு அவன் சொல்லிடக்கூடாது.
ரைட்? அது கட்டு. அதுக்கு அடுத்தது அப்படியே தாண்டி வந்தோம்னா இந்த கிளைமேக்ஸில் இவன் வந்து இங்கே எவ்வளோ தூரம் சொல்லிட்டு இங்கே சொன்னதுனால கிளைமேக்ஸில் சொல்கிற டயலாக்கு அந்த இடத்துல இடிக்குது. ஸோ இதன் காரணமாக இந்த Dude அப்படிங்கிற படத்தை மக்கள் கொண்டாடினாலும், மக்கள் நிறைய பேர் வந்து பாராட்டினாலும் பேசினாலும், பட் இந்த படத்தை வந்து ஏன் செகண்ட் ஹாஃப் மேலே பல பேருக்கு பிடிக்காமல் போயிடுச்சுங்கிறதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இதை நான் கொடுக்க வேண்டிய ஒரு கடமைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிக்சட் ரிவ்யூ வரும்போது ஏங்கிறத இப்போது அந்த டீமில் இருக்கவங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து இந்த தவறுகளை செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை ஒரு டயலாக் எழுதும்போது, ஒரு சீன் வைக்கும்போது அந்த சீனை ரெண்டு தடவைக்கு மூணு தடவை அனலைஸ் பண்ணி பார்க்குறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இது இதுக்கு அடுத்து இது வருது, இதுக்கு அடுத்து வருது, கதை இதுதான், அவன் லைஃப் இப்படி போக போகுது, அந்த லைஃப்பை நீங்கள் காமிக்க போகிறீங்க. ஒரு ஒரு ஹீரோவோட லைஃப்பை காமிக்க போகிறோம். அது ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ஒரு ஒரு ஸ்டார்ட் அண்ட் எண்டு காமிக்க போகிறோம். இந்த ஸ்டார்ட் அண்ட் எண்டு காமிக்கும் போது அந்த கதைக்கு என்னென்ன பண்ணணும்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பார்த்ததுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு ஒத்து வந்ததா, நான் சொன்னது சரியா அப்படிங்கிறதை நீங்கள் தெரிவிங்க. வெயிட் பண்ணுறேன். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.